உனக்கு என்னையா வேணும்? பணம் வேணுமா? கொடுக்கும். உனக்கு என்ன வேணும்? பிறப்பை அறுக்கணுமா? கொடுக்கும். உனக்கு என்ன வேணும்? நிலபுலன் தோட்டம் துறவு எது வேணுமாலும் கொடுக்கும். அத்தனை வல்லமை ஒரு காற்றிற்கு இருக்கிறது என்று தெரிந்து அந்த காத்துக்கு தனஞ்சயன்னு பேர் வைக்கிறாங்க. அவர் ஒரே ஒரு டைம், ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம் ஒரு முகூர்த்த வேலை மட்டும் எந்திரிச்சு இந்த உடம்பை பூரா கட்டமைக்கிற வேலையை செய்வார். அது எந்த நேரம்னா தனஞ்சய முகூர்த்தம்னு அதுக்கு பேரு. அப்படி ஒரு முகூர்த்தம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு புரியிற பாஷையில சொல்றேன், பிரம்ம முகூர்த்தம்னு அதுக்கு பேரு. 1.5 மணி நேரம் இந்த உடலை கட்டமைக்கக்கூடிய பணியை செய்யக்கூடியவர். எப்பொழுது தனஞ்சயன் வெளிப்படைகிறானோ அப்பொழுதெல்லாம் மனிதன் புனிதமடைகிறான். இறந்த உடனே இறந்துட்டாங்கன்னு சொல்லி பாடியை தூக்கி வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல தனஞ்சயன் எப்படி கொண்டாடுறாங்க பாருங்க. கோவிலில் இறைவனுக்கு செய்யக்கூடிய அனைத்தையும் அபிஷேகம், தீபம், மாலை, பத்தி, சூடம், புதிய வஸ்திரம், மேளதாளம், ரதம், பட்டாசு, கொண்டாட்டம். ஏங்க ஒரு பொணத்துக்கு இந்த வேலையை செய்யணும்? அது இன்னும் கொஞ்ச நேரத்துல சுடுகாட்டுல போய் எரிய போகுதே, அதுக்கு ஏன் இவ்வளவு வேலையை செய்யணும்? காரணம், தனஞ்சயன் மட்டுமே அங்கு நிற்பதால், தனஞ்சயன் மட்டுமே அங்கு ஆளுமையில் நிற்பதால் அந்த இடம் கொண்டாடப்படுகிறது. குருவே சரணம். மீண்டும் பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் bogar vaseegaran உங்களுடன். ஒரு அற்புதமான ரகசியம். எதை சொன்னாலும் இப்படித்தான் சார் சொல்றீங்க, அற்புதமான ரகசியம், அற்புதமான ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றது? சில விஷயங்களை சொல்லும் பொழுது இப்படித்தான் தொடங்க வேண்டியதா இருக்கு. ஆனா உண்மையிலேயே அற்புதமான ரகசியமா தான் வந்து முடியுது. இன்னைக்கு நாம பேச போறது நம்ம உடம்போட தலைவன், நம்ம உடம்புங்கிற இந்த கோயிலை உருவாக்கிய கட்டமைத்த ஒரு அற்புதமான விஞ்ஞானி, நம்முடைய வாழ்க்கையை தொடக்கத்திலும் முடிவிலும் முடிவு செய்யக்கூடியவன். ஒரு அற்புதமான ரகசியம். சித்தர்கள் அவரை பிரம்மா என்று கொண்டாடிய ஒருத்தன். அவன் தான் ஒரு மனுஷனோட தலையெழுத்து, ஒரு மனுஷனோட பிறவியை அறுக்கணும் இல்லை இறப்பை ஜெயிக்கணும் அப்படின்னா முடிவு செய்யக்கூடியவன், அருள் புரிபவன். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மிகுந்த ஒருவனை பற்றி பேச போறோம். அவன் பேரு தனஞ்சயன். யார் அந்த தனஞ்சயன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 10 விதமான வாயுக்களில் 10வதாக குறிப்பிடப்படக்கூடிய ஒரு வாயு. பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன். இந்த 10வதா குறிப்பிடக்கூடிய தனஞ்சயன் தான் நாம இன்னைக்கு பேச போற ஒரு முக்கியமான டாபிக். சித்தர்களை பத்தி முதல்ல ஒரு ரகசியம் சொல்றேன். சித்தர்கள் தான் ஒரு விஷயத்தை உணர்ந்துட்டாங்க அப்படின்னா, உணர்ந்த அந்த உணர்வின் அடிப்படையில் அதுக்கு பேர் வைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நாம குப்பமேனின்னு சொல்றதுக்கு சித்தர்களோட பார்வையில சித்தர்கள் சொன்ன பேரு பூனை வணங்கி. ஏன்னா அந்த மூலிகைக்கு பூனைக்கு பக்கத்துல கொண்டு போய் காட்டினா பூனை அப்படி மயங்கி நிற்கும்.
அப்படி ஒரு குவாலிட்டி இருக்குதுங்கிறதுனால இந்த மூலிகையை பத்தி தெரிஞ்சுக்கணும், இதோட குவாலிட்டியை தெரிஞ்சுக்கோ, இது இந்த வேலையை தான் செய்யுங்கிறத அடிப்படையா வச்சு பூனை வணங்கின்னு பேர் வச்சுறாங்க. அதே மாதிரி ஒரு காத்துக்கு பேர் வைக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சு ஒரே காத்து தான். ஆனா அந்த காத்துல பாருங்க, பிராணன் இருக்கு, அபானன் இருக்கு, வியானன் இருக்கு, சமானன் இருக்குன்னு பல காத்துகளுக்கு பேர் வைக்கிறாங்க. அதுல ஒரு காத்துக்கு தனஞ்சயன்னு பேர் வைக்கிறாங்க. அந்த தனஞ்சயன்கிற வார்த்தைக்கு பின்னால இருக்க அர்த்தத்தை கவனிச்சு பாத்தீங்கன்னா, தனம் அப்படின்னா பொன் பொருள், அதுக்கு பேரும் தனம் தான். நிலபுலன்கள், அதுக்கு பேரும் தனம் தான். வீடு மாடு மனைகள், அதுக்கு பேரும் தனம் தான். பெண்ணினுடைய மார்பகம், அதுக்கு பேரும் தனம் தான். சொக்க தங்கம், அதுக்கு பேரும் தனம் தான். கஸ்தூரி மஞ்சள், அதுக்கு பேரும் தனம் தான். உச்சிக்குழி திறந்த நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அதுக்கு பேரும் தனம் தான். இந்த கண்கள், பால் நிறத்தில் இருக்கக்கூடிய கண்கள், அதுக்கு பேரும் தனம் தான். இந்த மூன்றாவது கண் பகுதியில் இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி, அதுக்கு பேரும் தனம் தான். இறைவன், அவனுக்கு பேரும் தனம் தான். இப்படி வசம்பு, அதனுடைய பேரும் தனம் தான். அழகாக எரியக்கூடிய தீபம், அதுக்கு பேரும் தனம் தான். இப்படி தனம் என்றால் இத்தனை பொருள் கொடுக்கிறது. பின்னாடி பாருங்க, ஜெயன், ஜெயித்து கொடுப்பவன். உனக்கு என்னையா வேணும்? பணம் வேணுமா? கொடுக்கும். உனக்கு என்ன வேணும்? பிறப்பு இறக்கணுமா? கொடுக்கும். உனக்கு என்ன வேணும்? நிலபுலன் தோட்டம் துறவு எது வேணுமாலும் கொடுக்கும். அத்தனை வல்லமை ஒரு காற்றிற்கு இருக்கிறது என்று தெரிந்து அந்த காத்துக்கு தனஞ்சயன்னு பேர் வைக்கிறாங்க. தனத்தை ஜெயித்து கொடுப்பவன் பேர் வைக்கிறாங்க. இவரோட ரோல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கருவாக உருவாகும் பொழுது முதன் முதலாக உள்ளே நுழைந்து அந்த கருவை வளர்ப்பதற்கான ஆயத்த பணிகளை செய்யறதே தனஞ்சயன் தான். நாம் இறந்து விட்டோம் என்று பலராலும் அடையாளப்படுத்தப்பட்ட பின்னர் நம்ம உடம்புல 72 மணி நேரம் இருந்து இறுதியாக இந்த உடலை விட்டு வெளியே செல்வதும் தனஞ்சயன் தான். இந்த கூட்டுக்குள்ளார முதல்ல உள்ள வர்றதும் இந்த கூட்டை விட்டு இறுதியாக வெளியே செல்வதும் தனஞ்சயன் தான். அதனால அவர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒட்டுமொத்த கூட்டுக்கும் தலைவன் என்று அறியப்படுகிறார். இதுதான் தனஞ்சயனுடைய ஸ்பெஷாலிட்டி. இந்த தனஞ்சயனுடைய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி, இப்ப சாதாரணமா என் வாழ்க்கையில சில கஷ்ட நஷ்டங்கள் வருது, சில தடைகள் தோல்விகள் வருது அப்படின்னா அது ஏதோ ஒரு தெய்வ வழிபாடு, ஏதோ ஒரு பயிற்சிகள், ஏதோ ஒரு முயற்சிகள் அது சரியாயிரும். சில கர்ம வினைகள் படி நீங்க அனுபவிக்க வேண்டிய சில தொல்லைகள் யாராலையுமே அழிக்க முடியாது. நீ செஞ்சா செஞ்சதை அனுபவிச்சுதான் ஆகணும், அதை மாத்தவெல்லாம் முடியாது. அதுக்காக வேண்டியாவது நீ மீண்டும் பிறக்கணும், அதுக்காக வேண்டியாவது நீ இறந்துதான் ஆகணும். இது வந்து கர்ம வினைகளின்படி விதிப்படி அமையக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனா சித்தர்கள் அதுக்கு ஒரு அடையாளம் சொல்றாங்க பாருங்க. இந்த மாதிரி எவராலும் அழிக்க முடியாதவற்றை, எவராலும் தொட முடியாதவற்றை ஒருத்தருக்கு செய்ய ரைட்ஸ் இருக்குன்னா அது இந்த பிரபஞ்சத்தில் தனஞ்சயன் என்ற காற்றுக்கு மட்டும்தான். இந்த தனஞ்சயன் பலராலும் அறியப்பட்ட ஒரு பெயர் என்றால் குண்டலினி என்ற வார்த்தையில் சுருண்டு கிடக்குது, ஆதிசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் தனஞ்சயனுக்கு என்னென்ன பேர் கொடுக்குறாங்கன்னா ஆதிசேஷன், பிரம்மா, விநாயகன், இந்த பேரெல்லாம் சித்தர்கள் யாருக்கு சொல்றாங்கன்னா தனஞ்சயன்கிற காற்றுக்கு. விநாயகன் ஏன் சொல்றாங்கன்னா, ஒரு படத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா நாயகன் ஒருத்தர் இருப்பார். நாயகனுக்கெல்லாம் நாயகன், தலைமை நாயகன் அப்படின்னா விங்கிற வார்த்தையை போட்டீங்கன்னா வி நாயகன், தலைமை நாயகன். உடம்புல உங்களை இயக்கிறதுக்கு எத்தனையோ அமைப்புகள் இருக்குதுன்னா கூட அவங்க எல்லாத்துக்கும் ஹெட் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் விநாயகன், அவர் தான் தனஞ்சயன். அதனால தான் மூலாதாரத்துல விநாயகர் இருக்கிறதா சொல்லுவாங்க. அதே போல தனஞ்சயனுக்கு ஆதிசேஷன் ஒரு பேர் உண்டு. ஏன்னா முதன் முதலில் உள்ளே நுழைந்தவன் என்பதனால் அவனுக்கு ஆதிசேஷன், ஆதியில் வந்த பாம்பு, ஆதியில் வந்த காற்றுன்னு ஒரு பேர் உண்டு. அதே மாதிரி தனஞ்சயனுக்கு மகாலட்சுமிங்கிற ஒரு பேருண்டு. அதாவது லக்ஷ்மினா சாதாரணம், மகானா ரொம்ப பெரிய, மிகப்பெரிய அப்படின்னு அர்த்தம். பிரம்மாண்டமான லக்ஷ்மி, லக்ஷ்மி கடாட்சமானவன் அப்படிங்கிற ஒரு பேருண்டு. அதே மாதிரி தனஞ்சயனுக்கு கர்ம வினைகளை அறுக்கக்கூடிய வல்லமை கொண்ட அற்புதமான ஆற்றல் அவனுக்கு மட்டுமே உண்டுங்கிறதுனால சித்தர்கள் தனஞ்சயனை தனியா படிச்சாங்க. தனஞ்சயன் தான் இறுதியாக இந்த உடலை விட்டு வெளியே செல்லக்கூடிய காற்று அப்படின்னா, அது வெளியே செல்லக்கூடிய அந்த முறையை தடுத்து அவரிடம் பணிந்து அவனை எனக்கு பிறவியே வேண்டான்னு நினைச்சோம் அப்படின்னா அவன் உடம்புக்குள்ள தங்கிட்டான்னா மீண்டும் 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 என்னுடைய ஜீவன் தொடர்ந்து இந்த பூமியில இயங்கிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தமாகுது. அப்படிப்பட்ட ஒன்றை செய்வதற்கு ஒரே தகுதி யாருக்கிட்ட இருக்குன்னா தனஞ்சயன்கிற ஒரே காற்றுக்கிட்ட மட்டும்தான். இது சித்தர்களுக்கு தெரிஞ்சதுனால தான் தனஞ்சயனை பிரம்மா, ஏன்னா ஆதியும் அல்லாதது அந்தமும் இல்லாதது பிரம்மா. பிரம்மான்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அப்ப பிரம்மாவுக்கு 4 தலை இருக்குதுல்ல, அப்ப பிரம்மான்னா தனஞ்சயன்னு சொன்னா அவருக்கு ஏதாவது 4 தலை இருக்கா அப்படின்னு கேட்டா, தலை அப்படின்னா பிரதானம்னு அர்த்தம். 4 தலை அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, பிரம்மாவுக்கு கீழே 4 பேர் பிரதானமான வேலையாட்கள். அவங்களுக்கு பேர் நார்ச்சந்தின்னு பேரு. முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமிங்கிற 4 காத்து. இந்த 4 காத்து தான் தனஞ்சயனுடைய நேரடி உதவியாளர்கள்னே பேரு. இந்த 4 பேர் சேர்ந்துதான் இந்த உடம்பை கட்டமைக்கிறாங்கன்னு அர்த்தம். இந்த 4 பேருக்கு தான் தலை எழுத்து முதன் முதலாக அவர்கள் உருவாக்கிய அப்படிங்கிற அர்த்தத்துல தலை எழுத்துங்கிற பேரும் கூட அதுக்கு. அதைத்தான் பிரம்மனுடைய 4 தலை, தனஞ்சயனுடைய 4 தலை அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. அப்படிப்பட்ட தனஞ்சயன் எப்பவுமே என்ன பண்ணுவாருன்னா, தனக்கு கீழே தனக்கான பணிகளை எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம், எல்லாரும் அவங்கவுங்க வேலையை செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எப்பயுமே சைலண்டா போய் மூலாதாரம் டு மணிப்பூரக பகுதியில அமைதியா இருப்பார், சைலண்டா. அவர் ஒரே ஒரு டைம், ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம் ஒரு முகூர்த்த வேலை மட்டும் எந்திரிச்சு இந்த உடம்பை பூரா கட்டமைக்கிற வேலையை செய்வார். அது எந்த நேரம்னா தனஞ்சய முகூர்த்தம்னு அதுக்கு பேரு. அப்படி ஒரு முகூர்த்தம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு புரியிற பாஷையில சொல்றேன், பிரம்ம முகூர்த்தம்னு அதுக்கு பேரு. 1.5 மணி நேரம் இந்த உடலை கட்டமைக்கக்கூடிய பணியை செய்யக்கூடியவர். எப்பொழுது தனஞ்சயன் விழிப்படைகிறானோ அப்பொழுதெல்லாம் மனிதன் புனிதமடைகிறான்.
எப்பொழுது புனிதமடைந்த மனிதன் மீண்டும் சேற்றில் கால் வைக்கிறான் என்றால் தன்னுடைய கர்ம கணக்கை மீண்டும் மீண்டும் அவன் தொடங்கும் பொழுது. இந்த தனஞ்சயன் என்னென்னமோ பல டெக்னிக், அதுல நம்ம சபை வந்து எக்ஸ்பர்ட். தனஞ்சயனை டச் பண்ற விஷயத்துல எப்பயுமே எக்ஸ்பர்ட். ஆனா தனஞ்சயனை டச் பண்றதுக்குன்னே ஒரு பீஜம் இருக்கு பாருங்க, ரீங். இந்த பீஜத்தை சரியானபடி உச்சரிக்க தெரிஞ்சவங்களுக்கு நிறைய மெத்தட் இருக்கு, இருந்தாலும் ஜென்ரல் ஆடியன்ஸுக்காக வேண்டி ஓம் ரீங் தனஞ்சயனே போற்றி, ஓம் ரீங் தனஞ்சயனே போற்றி, இந்த மாதிரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா இந்த பிரபஞ்சம் முழுமைக்கும் பொன்னிறத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட, பொன்னிறத்தில் சிவப்பு கலந்த வர்ணத்தில் அடையாளமாக சொல்லப்பட்ட தனஞ்சயன் காற்றானது நம்மை ஆசீர்வதிக்க துவங்குகிறது என்றால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையே மங்களகரமாக மாறிவிடும். ஏன்னா இந்த உடம்போட தலைவன், இந்த உடம்போட ஒட்டுமொத்த உடம்புக்கு அவன்தான் படைப்பாளி, இந்த உடம்பினுடைய பிரம்மா. அவனை பத்தின சீக்கிரட்டை நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா வாழ்க்கை மட்டும் இல்லை, எல்லாமே குதூகலமா இருக்கும். சரி, இந்த தனஞ்சயனை பத்தி இவ்வளவு சொல்றீங்களே, நான் எப்படிங்க நம்புறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனஞ்சயன் எப்பொழுது முழு ஆளுமையுடன் இருக்கிறானோ அப்பொழுதெல்லாம் இந்த உலகம் அவனை கொண்டாடும். ரெண்டு இடம். முதல் ஒன்று, பிறந்தவுடன் குழந்தைக்கு உச்சிக்குழி இந்த இடத்துல திறந்திருக்கும். கிட்டத்தட்ட 7 மாசத்துல இருந்து 9 மாதம் வரைக்கும். அந்த உச்சிக்குழி திறந்திருக்கிற குழந்தைகளை பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சம்பவம் நடக்கும் பாருங்க, டோட்டலா உலகத்தையே மறந்துடுவோம். நான் ஒரு பணக்காரன், ரவுடி, பிச்சைக்காரன், இல்லை கடன்ல இருக்கிறவன், நாளைக்கு தூக்கில தொங்க போட போறாங்க, கொலைகாரன், கொள்ளைக்காரன், அந்த சிந்தனையில அந்த உச்சிக்குழி திறந்திருக்கிற குழந்தையோட முகத்தை பார்த்தீங்கன்னா டோட்டலா மறந்துடும். காரணம், தனஞ்சயன் அப்பொழுது ஆளுமையில் இருப்பான். அந்த குழந்தை நம்மகிட்ட பேசக்கூட செய்யாது. ஆனா அந்த குழந்தையை பார்த்தா சர்வமும் மறக்கும். காரணம், தனஞ்சயன் மிகுந்த ஆளுமையில் இருக்கிற நேரத்தில் பிறருடைய ஆளுமை அங்கு எடுபடவே படாது. அது ஒரு முதல் காரணம். யோசிச்சு பாருங்க, இப்ப நானும் நீங்களும் பேசும்போது அப்படின்லாம் சொல்லி பேசுவோம்னு சொன்னா நம்ம ஏத்துக்குவோமா? ஆனா அந்த குழந்தைய பார்த்தா செய்யாத சேட்டையெல்லாம் நாமளே பண்ணுவோம். ஏன்னா நாமளே அது குழந்தையா அதோட ஸ்டைலுக்கு மாத்திரும். அதான் தனஞ்சயனுடைய பவர். இன்னொரு இடம், இறந்த உடனே இறந்துட்டாங்கன்னு சொல்லி பாடியை தூக்கி வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல தனஞ்சயனை எப்படி கொண்டாடுறாங்க பாருங்க. கோவிலில் இறைவனுக்கு செய்யக்கூடிய அனைத்தையும், அபிஷேகம், தீபம், மாலை, பத்தி, சூடம், புதிய வஸ்திரம், மேளதாளம், ரதம், பட்டாசு, கொண்டாட்டம். ஏங்க ஒரு பொணத்துக்கு இந்த வேலையை செய்யணும்? அது இன்னும் கொஞ்ச நேரத்துல சுடுகாட்டுல போய் எரிய போகுதே, அதுக்கு ஏன் இவ்வளவு வேலையை செய்யணும்? காரணம், தனஞ்சயன் மட்டுமே அங்கு நிற்பதால், தனஞ்சயன் மட்டுமே அங்கு ஆளுமையில் நிற்பதால் அந்த இடம் கொண்டாடப்படுகிறது. இதைத்தான் நம்ம சபையில் அடிக்கடி சொல்லுவோம். பிறந்த குழந்தைகளையோ இறந்த மனிதனையோ சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நேர்ந்தால் நாம் ஒரு மெத்தடு சொல்றோம், அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, வாழ்க்கை ஜெயிக்கும். தனஞ்சயனை இன்னென்ன மாதிரி சமயத்துல இப்படி இப்படிலாம் செஞ்சா வாழ்க்கை ஜெயிக்குங்கிறத நம்ம பல இடங்கள்ல சொல்லிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கும் நாம் சொல்வது, உங்களையும் இந்த பிரபஞ்சத்தை முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்து வழிநடத்தக்கூடிய, ஆளுமை செய்யக்கூடிய தனஞ்சயன் என்ற காற்றை பயன்படுத்துங்க, உபயோகப்படுத்துங்க, அவங்கள புரிஞ்சுக்கோங்க. உணர்வாக வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத சாதனைகளை எல்லாம் உங்களால சாதிக்க முடியும். தனஞ்சயனே போற்றி. குருவே சரணம்.